திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அத்தனையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாக நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறை ஆறாம் திருமுறையிலே திருப்புகலூர் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். தொன்னூற்றி ஒன்பதாவது பதிகம் பொது என்ற தலைப்பிலே உள்ளது. திருநாவுக்கரசு சுவாமிகள் பாண்டி நாட்டு யாத்திரைக்கு பிறகு திருப்புகலூரிலே தங்கியிருந்து உழவார பணி செய்த நாட்களிலே பெருமான் வருவித்து காட்டிய பொன் மணி முதலியவற்றையும் அறம்பெயரையும் அகற்றிய பின்னர் புண்ணிய உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவியே புண்ணியனே என்று பாடுகிறார். இந்த இதில் இதுல முதல் பாடலே பாருங்க, எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ என்று தொடங்குகிறார். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே இன்று விண்ணப்பிக்க வேண்டும். முதலில் பாடலை நாம் காண்போம். பையரவ கச்சையாய் பால் வெண்ணீற்றாய் பழிக்கு குழையினாய் பழிக்கு குழையினாய் பண்ணார் இன்சொல் மைவிரவு கண்ணாளை பாகம் கொண்டாய் மான் மறி கை ஏந்தினாய் வஞ்சக்கள்வர் ஐவரையும் என்மேல் தர அறுத்தாய் அவர் வேண்டும் காரியம் இங்கு ஆவது இல்லை பொய்யுரையாது உன் அடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவியே புண்ணியனே என்று பாடுகிறார்.
அழகிய புனலூரிலே மேவி புகலூரிலே மேவிய புண்ணியனே, படநாகத்தை படமெடுத்து ஆடுகின்ற நாகத்தை கச்சையாக கொண்டவனே, பால்போலும் வெள்ளிய திருநீற்றினை உடையவனே, திருநீற்றை அணிந்தவனே, பளிக்கு குழையினனே, பண்போலும் இன்சொல்லும் மைபூசிய கண்ணும் உடைய பார்வதியை பாகமாக கொண்டவனே. பண்போலும் இனிமையாக பேசக்கூடியவள் அம்மா பண்ணின்னேர் மொழியால் உமை. திருமறை காட்டில் சொல்றார்ல, பண்ணின்னேர் மொழியால் உமையால் உமை பங்கரோ பண்ணின்னேர் மொழியால், பண்ணை ஒத்த பேர் பாடக்கூடிய. மான்கன்றை ஏந்தியவனே, வஞ்சமிக்க கள்வரை போன்றே ஐம்புலன்களும் கள்ளப்புலனைந்தும் காளாம் அணி விளக்குன்னு சொல்லுவார்ல, கள்ளப்புலன்னு திரு திருமூலர் சொல்லுவார். அது இந்த ஐம்புலன்களும் வஞ்சம் செய்தலை எண்ணி நின்றும் நீக்கினை. இந்த வஞ்சம் செய்த இந்த ஐந்து புலன்களையும் என்னை விட்டு நீக்கிட்டேன். அவை விரும்பும் காரியம் எனக்கு நன்மை பயக்குமாறு இல்லை. அவை விரும்பும் காரியம் எனக்கு நன்மை பயக்குமாறு இல்லை. என் உரை பொய்யுரை என்று, என் உரை பொய்யுரை என்று உன் திருவடிக்கே வருகிறேன், உன் திருவடிக்கே நான் வருகிறேன், என்னை ஏற்றுக்கொண்டு அருள்வாயாக என்று பாடுகிறார். மரீன கன்று கள்வர் ஐவர் யாரு? மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புல வேடர் என்றார். ஐவரையும் தரவு அறுத்தாய் என்பதனை நூலை குற்றங்களைந்தான் என்பதைப் போலே வேண்டும்னே விரும்பும் என்று பொருள். ஐம்புல வாழ்க்கையை நான் வெறுத்து விட்டேன், உன்னுடைய திருவடிக்கே நான் போதுகின்றேன். இவ்வாறு வலியுறுத்தி அருளி செய்தது திருவிடை சேர்தற்கண் அவர் மிக்கு எழுந்தமையினாலே. எனவே அடியார் பெருமக்களே, இந்த பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். பையரவ கச்சைய திருத்தாண்டகம். பையரவ கச்சையாய் பால் வெண்ணீற்றாய் பழிக்கு குழையினாய் பன்னார் இன் சொல் மை விரவு கண்ணாளை பாகம் கொல்ல மான் மறி கை ஏந்தினாய் வஞ்சகக் கள்வர் ஐவரையும் என் மேல் தரவறுத்தாய். அவர் வேண்டும் காரியம் இங்கு ஆவது இல்லை. பொய்யுரையாது பொய்யுரையாது உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்புகலூர் என்னும் திருத்தலம் செல்வோம். இங்கே அப்பர் பெருமான் பாடிய கடைசி பதிகமாக எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ என்ற பதிகம் முழுவதையும் பாடி பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று கடைசியா சொல்ற, ஆஹா, போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று சொன்னவர் கடைசியாக சொல்லுகின்றார், ஒருவரையே உன் அடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனேன. சுவாமிதான் புண்ணியம் பண்ணவர், நாமெல்லாம் பாவம் பண்ணவர், இறைவன் தான் புண்ணியவர். அந்த புண்ணியவானை அடைகின்ற அந்த அப்பர் பெருமான் சித்திரையில சதயத்திலே அங்கே ஐக்கிய பெருவிழா அருமையாக நடைபெற இருக்கிறது. அந்த விழாவிலே வந்திருந்து அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் திருப்புகலூர் வந்து அந்த விழாவிலே கண்டு பெருமானுடைய பேரருளை பெற்று அப்பர் பெருமானுக்கு நடக்கக்கூடிய அந்த அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் கண்டு கழித்து மிக்க மகிழ்வோடு நலமாக வளமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.